எல்லாரும் இது மாதிரி ஒரு நாலஞ்சு சேர் போட்டு எல்லாம் உட்காந்துருந்தாங்க. சார் வணக்கம். வணக்கம். என்னப்பா? Sir artist. ஆர்டிஸ்டா? எங்க எங்க யாரு யாரு அப்படின்னா, சார் நான் தான் சார் அப்படின்னு. நீயா? வடிவேலோட ஸ்லிம்மாவும் வடிவேலோட மொக்கையாவும் இருப்போம். வடிவேலாவது அவர்.
ஹலோ வணக்கம் and welcome to T C F and வணக்கம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். நான் உங்க விஜய் கிரிஷ் அண்ட் இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு ஒரு சிறப்பான கெஸ்ட் இருக்காரு. Without any delay let's welcome Lollu Sabha Palaniappan அண்ணன். வணக்கம் அண்ணன், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சிறப்பா இருக்கிறேன், சூப்பரா இருக்கிறேன். நீங்களும் ஆள் சூப்பரா ஒரு படத்தோட ஹீரோவை பாக்குற மாதிரியே இருக்கு. விஜய் கிறிஸ்ங்கிறீங்க, நீ என்ன பார்த்தா actor கிறிஸ் மாதிரியே இருக்கிறீங்க.
சூப்பர்,
சூப்பரா இருக்கிறீங்க, ஒரு பிரிஸ்கா இருக்கிறீங்க. ரெண்டாவது அந்த யூடியூப் சேனலோட ரெகுலரான வாட்ச் பண்ற ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் யூடியூப் சேனல்ல போடுறாங்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். வாழ்த்துக்கள்.
சூப்பர்ண்ணே. அண்ட் என்ன நீங்க பிரிஸ்கா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க தான் வந்துட்டு எனக்கே எனர்ஜி கொடுக்குற மாதிரி நிறைய விஷயம் பேசுறீங்க.
ம்
இப்ப நீங்க முதல்ல சொல்லுங்க, உங்களை வந்துட்டு லொல்லு சபா பழனியப்பனா இப்ப நான் வந்து மென்ஷன் பண்ணலாமா, இல்ல siragadikkaaasai செல்வமா உங்களை சொல்லலாமா?
ம் ம் <laughs> அதாவது பழனியப்பன்கிறது ஓகே, பழனியப்பன் தான் அப்பா அம்மா வீட்டுல வச்ச பேரு. ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க, பழனியப்பனா இந்த பேரை வச்சு நீ cinema டிவில எல்லாம் வர முடியாது, பேரை மாத்திக்க, ஒரு பழனி காந்து வைங்க, இல்ல ஒரு பழனி ஹாசன் வைங்க, இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க எனக்கு. அந்த மாதிரி இப்படி எல்லாம் மாத்தி மாத்தியா பழனியப்பன் பேர் வச்சா நீங்க ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு.
ரஜினிகாந்த்ல இருந்து பழனிகாந்த், கமலஹாசன்ல இருந்து பழனிஹாசன்.
நான் சொன்னேன், எங்க அப்பா அம்மா வச்ச பேரு, நான் கொஞ்சம் ஸ்லோவாவே ஜெயிச்சுக்கிறேன், பழனியப்பன்கிறத ரெஜிஸ்டர் ஆனா போதும், பழனியப்பனுக்கு என்ன கிடைச்சதா அது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சினிமாக்கு வந்தேன். அந்த பழனியப்பன்கிற பேரே வந்து ஏன் அதுக்கு முன்னாடி லொள்ளு சபா வந்ததுன்னா, அந்த லொள்ளு சபா வந்து நம்மளோட அடையாளம்.
ம்
யாருக்குமே தெரியாத என்ன துண்டு துக்குடா நடிச்சுக்கிட்டு இருந்த என்ன லொள்ளு சபா பண்ணதுக்கு பிறகுதான் பட்டி தொட்டி எங்கும் உலகத்துல இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் காம் இன்னைக்கும் வந்து அது நைன்டி கிட்ஸுக்காக எடுத்தது லொள்ளு சபா. இன்னைக்கு டூ கே கிட்ஸ் எல்லாருமே டைம் பாஸுக்கு வந்து ஃபாரின்ல இருக்கிறவங்க ஆகட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஆகட்டும், உலகத்துல எந்த மொழியில இருக்கிற தமிழர்களானாலும் சரி, அவங்களோட பெரிய ரிலாக்ஸேஷன் வந்து லொள்ளு சபா தான்.
ஆமா, லொள்ளு சபா. நானே வந்துட்டு ஒவ்வொரு டைம் வந்துட்டு சாப்பிடும் போது போர் அடிச்சது அப்படின்னா உட்காந்து பார்ப்பேன். santanam சாரோட காமெடி ஒவ்வொரு அந்த க்ரூவே பாக்குறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். அண்ட் நீங்க சொல்லுங்கண்ணா, இப்ப லொல்லு சபால இருந்து இப்ப siragadikkaaasai செல்வம், லொள்ளு சபா பழனியப்பன்ல இருந்து siragadikkaaasai செல்வம் வரைக்கும் வந்தாச்சு. இந்த ஜேர்னி இந்த ஜேர்னியை பத்தி ஒரு சில வார்த்தை சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க?
அதாவது நான் கடந்து வந்த பாதை கடன் பாதையாகவும் கரடு முரடான பாதையாகவும் தான் இருந்துச்சு. யோ சினிமாவுக்கு வர்றவங்க எல்லாருமே அப்படிதான். என்ன பெரிய கஷ்டப்பட்ட டிரைவர் வேலையில கஷ்டம் இல்லையா, மெக்கானிக் வேலை கஷ்டம் இல்லையா, பெயிண்டர் வேலை கஷ்டம் இல்லையான்னு நிறைய பேர் கேட்கலாம். அதாவது மற்ற எல்லா தொழிலுக்கும் கஷ்டப்பட்டோன்னா வேலை உத்தரவாதம் உண்டு. ஒருத்தர் நல்ல டிரைவிங் தெரிஞ்சு எங்க ஓலா ஓட்டலாம், மெக்கானிக்கு வந்து தமிழ்நாடுல எங்க போனாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனா அதாவது அது இன்னொரு விஷயம், எம்பிபிஎஸ் படிச்சா டாக்டர் ஆகலாம், பிஎல் படிச்சா வக்கீல் ஆகலாம்.
ஆமா
நீங்க என்னதான் கூத்துப்பட்டறையில படிச்சாலும் என்ன பிலிம் இன்ஸ்டிடியூட் படிச்சாலும் நடிகர் ஆகுங்கிறது வந்து ஒருத்தர் தலையில எழுதியிருக்கணும். இல்லைன்னு பாத்தீங்களா, நீங்க பெரிய பிரபலங்களோட வாரிசுகளாலேயே சினிமாலேயோ டிவிலேயோ எதுலையுமே சைன் பண்ண முடியாம அவங்க ஏதோ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுட்டு உட்காந்துட்டு டிவியில பார்த்துட்டு பாரு எங்க அப்பா எல்லாம் எவ்வளவு பெரிய நடிகை, இவன் பாரு இவெல்லாம் நடிக்கிறான், நான் நடிக்க முடியலன்னு.
ஆமா.
ஆனா அவங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும்.
ஆமா.
இது cinema டிவி மீடியாவை பொறுத்த வரைக்கும் இப்பெல்லாம் எப்படின்னா, நீங்க என்னதான் வாரிசு நடிகர்கள் வந்தாலும் இல்ல நீங்க போராடி கஷ்டப்பட்டு வந்தாலும் நீங்க எந்த அளவு உழைக்கிறீங்க, நீங்க எவ்வளவு ஸ்டாண்ட் பண்றீங்க, எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்க, அதை வச்சுதான் நீங்க தில்லுக்கு துட்டு அப்படிங்கிற மாதிரி நீ யாரா வேணாலும் வா, எந்த ஜாதிக்காரனாலும் வா, எந்த மதத்துக்காரனா வா, இங்க அந்த மேட்டர்லாம் கிடையாது. இங்க வந்து கலை, கலை வந்து கடல்ல இறங்கி மீன் பிடிக்கிற மாதிரி தான். கடல்ல தோணியில போய் நீ உனக்கு சுறா கிடைக்கும், எறா கிடைக்கும், நெத்திலி கிடைக்கும், சாலை கிடைக்கும். என்னடா இவன் மீனா பத்தி பேசிட்டு இருக்கான்னு நினைக்காங்க.
ஏன்னா அண்ணன் கன்னியாகுமரி சைடு, அது தெரியும்.
அன்னை கன்னியாகுமரியில இருந்து வந்தார். அது எதுக்கு சொல்றேன்னா, இது வந்து ஆழ்கடல் மீன் பிடிப்பு இருக்கு, கரையோர மீன் பிடிப்புன்னு ரெண்டு சொல்லுவாங்க.
மீன் பிடிப்பும் இருக்கு.
எதுக்கு சொல்றாங்கன்னா, கரையோரத்துல அந்த கிடைக்கிற அந்த நெத்திலி சின்ன சின்ன மீன்கள் கிடைக்கும்.
ம்.
நல்ல மீன் கிடைக்கும்னா நல்ல கடல்ல போகணும்.
உள்ள போகணும்.
ஆமா, அதே மாதிரி தான் இப்ப நான்லாம் பிடிக்கிறது வந்து கரையோர மீன் பிடிப்பு, T V serial, YouTube channel, short film, web series, இதை மாதிரி இது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருக்கோம்.
நமக்கு எதுக்கு வம்பு, நாம அப்படியே போ-
ஆனா நீங்க கடல்ல எவ்வளவு தூரம் ஆழத்துல போனா உங்களுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி சினிமால நல்லா போராடி ஒரு பெரிய படம், ஒரு லோகேஷ் கனகராஜ் சார் படம், அட்லி சார் படம், பெரிய வெ- வெங்கட் பிரபு சார் படம் எல்லாம் நீங்க பண்ணான்னா இப்ப siragadikkaaasai பண்றதை விட பத்து மடங்கு ரீச் இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, சினிமாக்கும் டிவிக்கும் எனக்கு என்ன ஒரு சின்ன வித்தியாசம்னா, டிவியில நல்ல ப்ராஜெக்ட் பண்ணா ரீச் ஆயிருவீங்க, சினிமால நல்ல படம் பண்ணா ரீச் ஆவீங்க.
ஆமா. ம்.
மத்தபடி ஒரு- அதாவது வருஷத்துக்கு நூத்தம்பது படம் வருது, நூத்தம்பது படத்துல ஒரு பத்து படம் தான் தேருது, நூத்தி நாற்பது படம் எங்கன்னே காணாம போயிருது. அந்த நூத்தி நாற்பது படங்களை நடிச்சவங்களோட நிலைமை கேள்விக்குறி.
ஆமா. கேள்விக்குறிதான்.
ரெண்டாவது, நல்ல படம் நடிக்கிறது, அஹ், ஒரு சின்ன படம் நடிக்கிறது, பெ- பெரிய படம் நடிக்கிறது, அது எதுவுமே நம்ம கையில இல்லை, நம்ம நடிக்கிறோம். அதெல்லாம் தாண்டி சின்ன படங்கள் வந்தா நீங்க தேட்டர்ல ஆடியன்ஸ் இப்ப வரமாட்டேங்கிறாங்க.
ம்.
பார்த்திபன் சாரே படத்துக்கு நூத்து நூறு ரூபா டிக்கெட் வாங்க, நூறு ரூபா டிக்கெட் வாங்கன்னு சொல்லி தான் பார்த்து.
ஆமா, இப்ப ரீசெண்டா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுல.
ஆமா, டீன்ஸ்ன்னு படம். அது அவரு அவரோட ஒரு விஷயத்தை நான் பாராட்டுறேன்.
ம்.
ஆஹ், இந்தியன் டூ ரிலீஸ் ஆகும்போது டஃபா விட்டுருக்கிறாரு. ஓகே, அவர் ஏற்கனவே அபூர்வ சகோதரர்களும் புதிய பாதையும் ஒன்னா விட்டாரு. அப்போ சொன்னாரு, அஹ் அபூர்வ சகோதரர்ல டிக்கெட் கிடைக்காதவங்க புதிய பாதைக்கு வாங்க, அதுல பிளாக்ல போகாதீங்க அப்படின்னு.
இந்த பக்கம் வந்துருங்க.
அது ஒரு அவரோட டெக்னிக், அவரோட யுக்தி. ரெண்டாவது, அஹ் நல்ல படம் வந்தான்னா நீங்க எந்த படத்துக்கிட்டையும் போட்டி போடலாங்கிற மாதிரி தான்.
ம். ம்.
நல்ல ப்ராஜெக்ட் பண்ணா அதுக்குண்டான மக்கள் அடையாளம். இப்ப நானே பாத்தீங்கன்னா பண்றது serial தான், ஆனா அது விஜய் டிவில டாப் மோஸ்ட் serial.
ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா விகடன் விருதுகள்ல வந்து நம்ம ஹீரோவுக்கு, டைரக்டருக்கு, டப்பிங் ஆர்டிஸ்டுக்கு எல்லாருக்குமே நம்ம siragadikkaaasai தான் கிடைச்சிருக்காங்க.
ம்.
எதுக்கு சொல்றேன்னா, நல்ல ப்ராஜெக்ட்ல கிடைக்கிறதுங்கிறதே ஒரு லவ் பண்ண பொண்ணு கிடைக்கிற மாதிரி அது
லவ் பண்ண பொண்ணு இப்ப நிறைய பேர் கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது. இல்ல.
ஆனா இப்ப என்னன்னா, இப்ப நீங்க இப்ப வந்துட்டு siragadikkaaasai Vijay டிவில ஒரு பெரிய ஒரு இடத்துல ஒரு ஒரு சீரியல்ல வரீங்க, ஓகே.
ம்.
ஆனா இது எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட்னு இருக்கும்ல. நான் வந்துட்டு மீடியால போகணும், நான் வந்துட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும், அந்த ஆசை எங்க இருந்து உங்களுக்கு வந்தது?
ம். இல்ல, ஆசை வந்து நாங்க சின்ன வயசுலயே வந்து ஸ்கூல்ல படிக்கும் போதே வந்து உழைக்கும் கரங்கள்ல எம்ஜிஆர் இந்த மான் கொம்பு ஃபைட் எல்லாம் போடுவாரு. இந்த மாதிரி எல்லாம் குச்சியெல்லாம் வச்சுட்டு. ஆனா எங்க நான் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் போடுறாரு, அதுல ஒரு நியாயம் இருக்கு. நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வடிவேலோட ஸ்லிம்மாவும் வடிவேலோட மொக்கையாம இருப்போம். வடிவேலாவது அவர் ராசாவின் மனசுல அவர் எப்படி இருந்தாரோ அதை விட மொக்கையா இருப்பேன் நான். பழைய போட்டாக்கள் பாத்தீங்கன்னா தெரியும். அதை போட்டுக்கிட்டு நான் சினிமாவுக்கு ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு கேப்பு, ஒரு ஃபேண்டு, ஒரு சட்டை இன் பண்ணிக்கிட்டு கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு இப்படி எல்லாம் எடுத்து அந்த போட்டோவை, பழைய போட்டோவை நான் இப்ப பார்க்கும்போதும், டேய் பழனியப்பா உனக்கு பெரிய தைரியம்டா, ஆனா நீ இந்த சினிமாவில நீ நடிகரான்னு ஆசைப்பட்ட பாரு, அது ஒரு பெரிய விஷயம்டா அப்படின்னு அப்படி தோணும். ஏன்னா நம்மளோட ஆரம்ப காலகட்டத்துல நம்ம மொக்கையா தான் இருப்போம். ஆனா உள்ளுக்குள்ள அந்த கனவு வந்து இருக்கும்.
ம்.
அது எல்லா நடிகருக்கும் அப்படிதான். பழைய நடிகர், இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்க சூர்யா ஆகட்டும், எல்லா நடிகர்களும் ஆரம்பத்துல பார்த்தாலே என்ன இவரா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
அது என்னன்னா cinema வந்து ஒரு, அதாவது cinema மாதிரி ஒரு சூப்பர் தொழிலே எதுவும் கிடையாது. இங்க வந்து ஜெயிச்சுட்டான் வேலைக்கு போறான்னாலே அவன் பெரிய ஆளு. இங்க வந்து தோத்துட்டான் இந்த இது வந்து கஷ்டம்னாலே இதை மாதிரி ஒரு கஷ்டமான வேலை கிடையாது. ஏன்னா இங்க வந்து பத்து பர்சன்ட் ஜெயிச்சான்னா தொண்ணூறு பர்சன்ட் தண்ணிக்குள்ள விழுந்துருவாங்க.
கரெக்ட்.
ஆனா இன்னொரு விஷயம், நமக்கு நம்மளோட பாதை எது, நடிக்கணும்னா நடிக்கிறது, டைரக்ஷன்னா டைரக்ஷன், கேமரானா கேமரா, இதை வச்சு கரெக்டா ரூட்டு பிடிச்சி போயிட்டோன்னா இந்த தொழில நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஜெயிச்சிடலாம்.
ஜெயிச்சிடலாம்.
ஆனா போரா போராடணும், ஒரு பார்ட் டைம் வேலை பார்த்துக்கணும். இப்ப நான் நான் ஏன் பார்ட் டைம் வேலை பார்க்குறேன்னு சொல்லேன்னா, பார்ட் டைம் வேலை இல்லாதனால நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன்.
ஓகே.
ஆனா அப்படியெல்லாம் இல்லாம இறங்கி அடிச்சு ஏதாவது நல்ல ஒரு பார்ட் டைம் வேலை ஜாப் பண்ணிட்டு ட்ரை பண்ணீங்கன்னா cinema சூப்பர்.
ஓகேண்ணா. இப்ப நீங்க வந்துட்டு பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க. என்ன அப்படின்னா, நான் என் சின்ன வயசு போட்டோலாம் பார்க்கும்போது, ஏய் நீயாடா நீ வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டியா அப்படின்னு ஒரு விஷயம் நீங்களே வந்து யோ யோசிச்சதா வந்து சொன்னீங்க இல்லையா?
ம்
சோ இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் சினிமாக்குள்ள வரணும், சினிமாக்குள்ள ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபேஸ் வந்து முக்கியம், ஃபேஸ் வேல்யூ முக்கியம், இந்த உடம்ப வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கணும், அது முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம்
இல்ல ஒரு லக் ஃபேக்டரும் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இது அதாவது ஒவ்வொரு நடிகனாகிறதுக்கு நீ முகமே தேவையில்லை.
இல்ல ஹார்ட் ஒர்க்கா?
எப்படிப்பட்டவரான சொட்டையா இருக்கலாம், ஆள் வந்து அசிங்கமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா பல நடிகர்கள் வந்து அதுக்கு உதாரணமா இருக்கிறாங்க. பழைய நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா சாதிச்ச பல நடிகர்கள் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்க திறமையை மட்டுமே மூலதனமா வச்சு அடிச்சு நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி உடம்பு ரொம்ப முக்கியம் தலைவரை. நீங்க வந்து cinema வாய்ப்பு வந்து இருபதுல கிடைக்கலாம், நாற்பதுல கிடைக்கலாம், நாற்பத்தஞ்சுல கிடைக்கலாம். உடம்பு கெட்டு போயிடக்கூடாது.
ம்.
குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்து கிட்னி லிவர் எல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க வந்து ஷூட்டிங் இல்ல எதுக்குமே போக முடியாது, சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் கூட போக முடியாது. புரியுதுங்களா? உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம்.
புரியுது.
அதை மெயின்டைன் பண்றதுக்கு டெய்லி வாக்கிங்கு, எக்ஸசைஸ் அதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அது இது இந்த ஹீரோ எல்லாம் பாத்தீங்கன்னா பழைய பழைய பிரசாந்த் எல்லாம் பாத்தீங்கன்னா குதிரை ஃபைட்டு, குதிரை ஏற்றம், ஸ்விம்மிங்கு, டைவிங்கு, ஜிம்னாஸ்டிக் அதெல்லாம் படிச்சேன்.
ஆ.
ஆனா நீங்க விஜய் சேதுபதி சார்லாம் இது எதுவுமே படிக்கல.
ஆமா.
ஆனா அவர் வந்து திறமையை மட்டும் துபாயில வேலை பார்த்தாரு, அங்க பண்ணாரு, இங்க பண்ணாரு, எப்படியோ தென்மேற்கு பருவகர்ல சி சீனு ராமசாமி சார் கிடைச்சாரு, வந்துட்டார்.
உள்ள வந்து
எதுக்கு சொல்றேன்னா, நீங்க நமக்கு நம்மளை தூக்கி விடுறதுக்கு, அதாவது நம்மளை மட்டம் தட்டி நம்மளை இறக்கி விடுறதுக்கு ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா நம்மளை தூக்கி விடுறதுக்கு ஒருத்தர் வருவார்.
புரியுதுங்களா?
ஓகே.
கோவில்பட்டியில இருந்து ஒருத்தர் அமுக்குனான்னா மதுரையில இருந்து ஒருத்தர் தூக்கி விடுவாங்க. புரியுங்களா? தூத்துக்குடியில இருந்து ஒருத்தர் அமுக்குனான்னா திண்டிவனத்துல இருந்து ஒருத்தர் வந்து நம்மளை காப்பாத்தி விடுவாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் அப்படிதான்.
ஓகேண்ணே.
இப்ப நான்லாம் சினிமாக்கு ட்ரை எதுக்கு சொல்றேன்னா, நான் ஒரு கம்பெனிக்கு ட்ரை சான்ஸ் கேட்டு போனேன். வந்துட்டு அங்க எல்லாரும் இது மாதிரி ஒரு நாலஞ்சு சேர் போட்டு எல்லாம் உட்காந்துருந்தாங்க. சார் வணக்கம். வணக்கம், என்னப்பா? சார் ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்டா? எங்க எங்க யாரு யாரு அப்படின்னா, சார் நான் தான் சார் அப்படின்னு. நீயா? அட போப்பா, இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம எந்த லட்சணத்துல இருப்போம்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி கிடைக்கிறத பொறுத்தவரை நம்ம வந்து வாய்ப்பு எப்படி தேடுறோம், எந்த அளவுக்கு அப்ரோச் பண்றோங்கிறது தான். ரெண்டாவது, இங்க சினிமாவை பொறுத்த வரைக்கும் வசதியானவங்க வந்து வசதியானவங்க பணக்காரங்க கூட ஸ்டார்டிங்ல வர்றது வேணா ஈஸியா இருக்கலாம்.
ம்.
ஒரு டைரக்டரோட தம்பியோ இல்ல ப்ரொடக்ஷன் மேனேஜரோட தம்பியோ வர்றது ஈஸியா இருக்கலாம். ஆனா திறமை டேலண்ட் அங்க இங்க இல்லைன்னா நீங்க யாரோட தம்பியா இருந்தாலும் யாரோட மச்சனா இருந்தாலும் அம்பானியோட சொந்தக்காரனா இருந்தாலும் டேலண்ட் இல்லைன்னா இங்க நிக்க முடியாது. அதை நீங்க டேலண்ட் வளர்த்துக்கணும்.
கரெக்ட்.
உங்களுக்கு என்ன வருது அப்படிங்கிறத நீங்க கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஓகே.
அது வந்தா தான் அதுல நீங்க சைன் பண்ண முடியும் அந்த தொழில்.
சூப்பர்ண்ணே. அண்ட் அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க வந்துட்டு இப்ப santanam சார் கூட நடிச்சிருக்கீங்க, soori சார் கூட நடிச்சிருக்கீங்க, அதே மாதிரி yogibabu கூடயும் நடிச்சிருக்கீங்க. சோ இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு லெவல்ல ஒரு ஸ்டேட்ல இப்போ ஒரு actor ஆவோ ஒரு கம் கமெடியனாவோ வந்துட்டாங்க. அவங்க மேல விழுந்த ஒரு லைட் வந்து நம்ம மேல விழுகலையோ அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ண விஷயங்கள் இருக்கா?
தலைவரை மொத்த குதிரை ஓடினாலும் ஜெயிக்க போறது ஒத்த குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்னன்னா எல்லா குதிரையும் தான் ஓடுது, எல்லா குதிரையுமே முன்னாடி வர முடியாது.
ம்.
ஒன்னாவது குதிரை ஓடும், ரெண்டாவது ஓடும், மூணாவது ஓடும், நாலாவது ஓடும், அஞ்சாவது ஓடும், இருபது. இங்க வந்து ஜெயிக்கிறோம் தோக்குறோம் தாண்டி சினிமாவில இருக்கிறோம் அப்படிங்கிறதே கஷ்டம். நான் வந்து ஒரு நூத்தி பதினெட்டு serial நடிச்சிருக்கிறேன், ஐம்பது படம் நடிச்சிருக்கேன்னா இதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்கும்.
ஆமா.
எதிர்பார்த்தது இந்த இடம் இல்லை, இதை விட அதிகமான ஒரு பெரிய பிளேஸுக்கு தான். எல்லாருமே அப்படிதான் தலைவர். நம்ம வந்து தயிரோட தேசிங்க எண்ணத்தை கண்ணையா ஓமக்குச்சி நரசிம்மனா வருவோம், நம்ம வடிவேல் சார் மாதிரி வருவோம், நம்ம வந்து ஒரு பெரிய, நான்லாம் ஊர்ல இருக்கும்போது கமல் சார் மாதிரி வருவேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது கமல் சார் ஆபீஸ்ல அவர் கூட ஒரு போட்டோ எடுக்கிறதே இவ்வளவு கஷ்டமா இருக்கு, நம்ம எப்படி கமல் சார் மாதிரி ஆகிறது, இதெல்லாம் இருக்கு. ரெண்டாவது வந்து நீங்க சொன்ன மாதிரி எல்லா நடிகர்கள் கூட இப்ப santanam சார் கூடயும் டிராவல் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
soori வந்து சூரியன் நான்லாம் பாத்தீங்கன்னா கேடிவில அடடா அமர்க்களம்னு ஒரு ப்ரோக்ராம், வடபழனியில இருந்து போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு நானு சண்டிமணி படத்தோட டைரக்டர் மில்கா செல்வகுமார் அவெல்லாம் நாங்கெல்லாம் நண்பர்கள், எல்லாரும் பெட் போர்ல தூங்கிக்கிட்டு அடடா அமர்க்களம் நடிக்கிறதுக்கு போவோம்.
ஓகே. ம்.
நான் ஒரு போலீஸ், soori ஒரு போலீஸ், செல்வகுமார் ஒரு போலீஸ். அதுல மெயின் காமெடி நேரம்னா சிசர் சிசர் மனோகர் ஒண்ணு, வாசு விக்ரம் ஒண்ணு. இதுல போய் நாங்க நாங்கெல்லாம் நான் நடிச்சிருக்கிறோம். அவர் வந்து என்னன்னா திருமதி செல்வத்திலையும் அவர் வந்து ஹீரோ ஃப்ரெண்டா நடிச்சாரு. நான் ஹீரோவோட அப்பா ஃப்ரெண்டா நடிச்சேன், அவர் ஹீரோ ஃப்ரெண்டா நடிச்சாரு.
ஆமா.
திருமதி செல்வத்திலே பாதியில அவர் போயிட்டாரு. ஏன்னா வெண்ணிலா கபடி குழு ஆடிஷன் இருக்கு, அது இதுன்னு.
ஆடிஷன் வந்து
ஆமா, நான் என்னன்னா சேஃப்டி ஜேர்னியாவே போயிட்டேன். நம்ம வந்து இது பாதுகாப்பா இருக்கு, ஏன்னா மாசம் வாடகை கொடுக்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், பசங்க இது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்.
ம்.
ஜெயிச்ச பிறகுதான் கல்யாணம் அப்படின்ட்டு அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நான் வரல. ஏன் தெரியுமா? ஜெயிச்ச பிறகு கல்யாணம், நான் ஒரு ஐம்பது வயசுல மேல ஜெயிச்சுட்டேன்னு வச்சுக்கலாம், அது பிறகு கல்யாணம் பண்ணி ம் நோ யூஸ்
ஒரு கல்யாணம் பண்ணா வாழ்க்கையில ஜெயிச்சு வேற சொல்லிட்டு இருக்கோம்.
யார் அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது என்ன விஷயம்னா, நல்லா சான்ஸ் தேடிக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணேன். எதுக்கு சொன்னேன்னா, santanam சார் ஆகட்டும், சூர்யா ஆகட்டும், yogibabu அப்படி. yogibabu எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம லொள்ளு சபால நான் வந்து நானு, முல்லை, உடுமலை ரவி, மங்கி ரவி, இந்த மாதிரி டயலாக் ஆர்டிஸ்ட் பேசிக்கிட்டு போது அவருக்கு வந்து அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் தான்.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் டயலாக் அது இதுன்னு கொடுத்து அவர் வந்தாரே தவிர, ஆனா அவர் lollusaba மூலமா பிரபலமாகல. lollusabhaல தலையை காட்டினார் கூட அவர் வந்து நிறைய சினிமாக்களுக்கு ட்ரை பண்ணார். அவரோட உருவம் ஒத்துழைச்சு. அமீர் சார் வந்து யோகின்னு ஒரு படம் கொடுத்தார். இது என்ன எதுக்காக சொல்றேன்னா, ஒரு டைரக்டருக்கு ஒருத்தரை பிடிச்சிரும். இப்ப வந்து அமீர் சாருக்கு ஏதோ ஒரு விஷயத்துல yogibabu பிடிச்சு.
ம்.
santanam சார் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல சிம்பு பார்த்தாரு, நீ வந்து என்னோட படத்துல நான் உனக்கு கொடுக்குறேன்.
ம்.
அப்பெல்லாம் சிம் விவேக் சாரு, கவுண்டமணி சார்லாம், வடிவேல் சார்லாம் போட்டி போடுற அந்த காலகட்டத்துல santanam சாரை வந்து போட்டு கொடுத்தாரு.
சந்தானம்க்கு வாய்ப்பு.
இது இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிக்கும். யோகி பாபுக்கு எப்படின்னா, sooriக்கு வந்து வெண்ணிலா கபடி குழுவுல சுசீந்திரன் சார் கிடைச்சார். ரெண்டாவது ஜெயிச்சவர் ஜெயிக்காதவர்கள் தாண்டி நல்ல இயக்குனர் அமைகிறது பெரிய விஷயம். இப்ப நானே திருமதி செல்வத்துக்கு பிறகு ஒரு ஐம்பது படம் நடிச்சிருப்பேன்.
ம்.
எல்லாமே உப்புமா படம், பண்டல் படம். எந்த படமே வரல, வந்தா சரியா போகல, ஃபுட்டேஜ்ல போயிருச்சு, இல்ல பிரிவியூ வரும் ஓடல. இதுல நம்மளை காப்பாத்துற படம் எதுன்னா கண்ணால் எடுத்துனாசியா, குஸ்தி, திமிரு, கூர்கா.
கூர்கா.
கூர்காலாம் நான் yogibabu படம், yogibabu படத்துல காம்பினேஷன்ல நடிக்கலையே தவிர அதுல வந்து மயில்சாமிக்கு பிஏவா நடிச்சேன்.
ஆமா.
எதுக்கு சொல்றேன்னா, ஒவ்வொரு நடிகர்களும் ஒவ்வொரு திறமையானவர்கள். எல்லா நடிகர்களுமே திறமைசாலி தான். திறமை இல்லாதவன் யாருமே சினிமால வந்து நடிக்க முடியாது. ஒருத்தர் ஒரு டைரக்டர் ஒருத்தரை ஓகே பண்றாருன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல திறமை இருக்குங்கிறதுனால தான் ஓகே பண்றோம். நமக்கு உண்டான நேரம் வர்றது வரைக்கும் நம்ம பொறுமையா, டிவி சீரியலா ஓகே, வெப் சீரியஸா ஓகே, இது என்னது கூத்தா ஓகே, எதுவா இருந்தாலும்.
ஓகே. ஓகே.
இப்ப நான்லாம் நேற்று நோ நோ, நாளை நோ நோ, லைஃபில் என்றும் டென்ஷன் நோ நோ. எப்பவுமே ஜாலியா இருக்கணும். ஜாலியா இருக்க, அதாவது வாய்ப்புகள் எப்ப வேணாலும் வரலாம். வாய்ப்புகள் வர்றதுக்குள்ள நம்ம தோண்டு போயிடக்கூடாது.
ம்.
புரியுதுங்களா? கிடைக்கணும், எல்லாருக்குமே வாய்ப்பு வரும். அதுக்கு வந்து பொறுமையா பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பிளஸ்ல கிடைக்காத விஷயத்தை எனக்கு ஃபார்ட்டி பிளஸ்ல கிடைக்குது இல்ல. இப்ப எங்கேயாவது போனா, அதாவது ஊருக்குள்ள நம்ம என்ன ஆசைப்படுவோம், நம்ம எந்த ஏரியாக்குள்ள போனாலும் ஒரு நாலு பேருக்காவது நம்மளை தெரியணும்.
நாலு பேர். ஆ.
அவங்க செல்ஃபி எடுக்கணும், கை கொடுக்கணும், உங்களை பார்த்தேன் சார். அது சீரியலா இருந்தா என்ன, படமா இருந்தா என்ன, உங்களுக்கு வந்து ஜனங்க அடையாளம் தெரியணும். இப்போ நீங்க ஒரு பீச்சுக்கு போறீங்க, ஒரு எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க, ஏதாவது ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா, சார் நீங்க முத்துக்கு ஃப்ரெண்டு தானே அப்படி சொல்லும் போது அந்த கார்த்தி பரப்பார் தெரியுமா, லலலா லலா ஆசையா, அது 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 உண்மையிலே புகழ்ங்கிறதே ஒரு போதை மாதிரி தான் தலைவா.
ம். கண்ணா லட்டு திங்க ஆசை. ஆமா.
திடீர்னு உங்களுக்கு serial நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு பெரிய, உங்களை நிறைய பேருக்கு தெரியும். ஒரு வருஷம் நடிக்கலைன்னா உங்களை யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியாது.
சினிமாவே அப்படிதான்.
ம்.
பிரபல நகைச்சுவை நடிகர் கவலைக்கிடம், அவர் வந்து இத்தனை படங்களில் நடித்தார், இன்று வறுமையில் அங்க கஷ்டப்படுகிறார், அவருக்கு நிதி உதவி அளியுங்கள் ஏன் சொல்றாங்க? ஒரு இடத்துல அவங்க நல்லா இருப்பாங்க, ஒரு இடத்துல டவுன் ஆகி. இது வந்து நம்ம இவரு இளையராஜா சார் சொன்ன மாதிரி தான், கூத்தாடி போல எல்லாம் வெறும் காத்தாடி போல தானே.
டவுன்.
அதாவது எம் ஆர் ராதா ஒரு மேட்டர் சொன்னாரு, சாதாரண பேப்பர் கூட காத்து அடிச்சு அது கோபுரத்துல போய் உச்சியில ஒட்டிக்கும். திடீர்னு பார்த்தோம்னா அப்படியே காத்து அடுத்த காத்து வரும்போது திடீர்னு கீழே வரும். இதுதான் கலைஞர்களோட பொழப்பு. இது வந்து ஸ்டாண்டர்டா நம்ம போயிட்டு இருக்கோம், ஸ்டாண்டர்டா அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்த cinema ஆனாலும் டிவி ஆனாலும் எது கிடைச்சாலும் அதை செவ்வனே அருமையா அட்டகாசமா பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும். இப்போ இந்த சீரியலை பார்த்தா இன்னொரு படத்துல கூப்பிடுவாங்க. இப்போ என்ன சீரியலை பார்த்தா படங்களுக்கு கூப்பிடுறாங்க.
ஆ. நல்லது.
சீரியல்ல நடிச்சா படத்துக்கு கூப்பிட மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. இப்ப நீங்க யூடியூப்ல ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் ஒரு பதினஞ்சு செகண்ட் ஷார்ட்ஸ்ல உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணலாம்.
டெக்.
ஒரு பதினஞ்சு செகண்ட்ல எப்படிரா டேய் எப்படிடா இது எ- எதுல வேணாலும் இப்ப நீங்க ஜிபி முத்து சொல்றாரு, ஜிபி முத்து சொல்றாங்க, சிலவங்க சொல்றாங்க யூடியூப்ல இருந்து வந்துட்டாரு, இவர் ஷார்ட் பிலிம்ல இருந்து வந்துட்டாரு, எப்படிங்க வரலாம்? அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. எப்படி வேணாலும் வரலாம். ஜிபி முத்து வரலாம், திருச்சி santanam வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஆனா அவங்க ஸ்டாண்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய அது கடவுள் அருளும் வேணும், லக்கு வேணும், எஃபர்ட் வேணும், திறமை வேணும், எல்லாமே இருந்தா தான்.
இடம் வேணும். ஆமா.
வெறும் லக்கு மட்டும் இருந்தா ஒண்ணு ஓடும், அடுத்தது ஓடாது.
சூப்பர்ண்ணே, சூப்பர் சூப்பர்.